வணக்க நண்பர்களே. பல மனிதர்கள் ஒரு மனிதன் செய்யும் தவறே என்னவென்று அறியாமல் அவனை வார்த்தையால் தூத்துறது, காயப்படுத்துறது, அப்படி ஒரு நிகழ்வு தான். நாங்கள் சர்ச்சுக்கு போவோம். அப்போது ஒரு வாலிப பொண்ணு, அந்த வாலிப பொண்ணு வந்து சர்ச்சில் வந்து உற்சாகமாக இருக்கிற பொண்ணு, நல்லா பாட்டு பாடுவாங்க, நல்லா வசனம் வாசிப்பாங்க, அதனால் சந்தோஷமாக இருக்கிற பொண்ணு. ஒரு குறிப்பிட்ட நாளில் வந்து யார்கிட்டையும் பேசுகிறது கிடையாது. சர்ச்சு முடிஞ்சோடனே வீட்டுக்கு போகிறது, கொஞ்சம் அதிக நேரங்களை வந்து சர்ச்சில் வந்து இருக்கிறது கிடையாது. எல்லோரும் ஒரு சைடு ப்ரேயர் பண்ணிக்கிறது, இவங்க தனிமையாக இருக்கிறத விரும்புகிறாங்க. அப்படி ஒரு பொண்ணு. அவங்க என்னுடைய பாப்பாவுடைய ஃப்ரெண்டு, என்னுடைய பாப்பாட்ட நல்லா பேசுவாங்க. இப்போ என்னை சந்தித்து நாங்கள் இருக்கும்போது, அக்கா அவங்ககிட்ட நான் பேசலாமா அப்படின்னு என்கிட்ட கேட்குறாங்க. என்னன்னு தெரில, அவங்கள வந்து என்கிட்ட பேசணும்னு அவங்களுக்கு தோணியிருக்கு. இப்போ சில விஷயங்கள் சொல்லி என்கிட்ட வருத்தப்பட்டாங்க. இதுக்கு என்ன பண்ணலான்னு எனக்கு தெரியல, எனக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னு சில விஷயங்களை சொல்லி அவங்க ஆறுதலை தேடிக்கிட்டாங்க தான் நான் சொல்லுவேன். இப்போ நம்மளுக்கே ஒரு கஷ்டமான ஒரு சூழ்நிலை, மனவேதனைனா நம்மளுக்கு பிடிச்சமானவங்க, உண்மையானவங்க இருப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒருத்தவங்க உண்மையானவங்க இருப்பாங்க. அவங்கள்ட்ட சொல்லுவோம், அப்பா அவங்கள்ட்ட சொல்லிட்டேன்னா எனக்கு அந்த பாரம் குறைஞ்ச மாதிரியா இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அப்படி எல்லாத்துக்கும் ஒரு நபர் இருப்பாங்க. அப்படி கூட என்னை நினச்சி அந்த சகோதரி சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்லப்போ என்கிட்ட சில விஷயங்களை சொல்லிட்டு வருத்தப்பட்டாங்க. நான் எனக்கு தெரிஞ்ச சில வார்த்தைகளை வந்து சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்தினேன். அப்போ அடுத்த வாரம் வந்து நாங்கள் சர்ச்சுக்கு போகிறோம். அப்போ ப்ரேயர் முடிஞ்சோடனே ஒரு நண்பர் வந்து என்னை சந்திச்சார். நீங்கள் வந்து போன வாரம் அந்த சகோதரிகிட்ட பேசிக்கிட்டு இருந்ததை நான் பார்த்தேன், அந்த பொண்ணுகிட்ட நீங்கள் பேசாதீங்க, அவங்க தவறான ஒரு பொண்ணு அப்படின்னு சொல்லி என்கிட்ட சொன்னார். இப்போ எனக்கு கோபம் வந்துச்சு. ஏன்னா அந்த சகோதரியை சந்தித்து நான் பேசிட்டேன். அவர் சொல்லும் போது எனக்கு கோபம் வந்துச்சு. ஆனால் என்னுடைய கோபத்தை நான் வெளிக்காட்டிக்கல. நான் எதனால் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க, அந்த சகோதரி வந்து தவறானவங்கன்னு எதனால் நீங்கள் சொல்கிறீங்க போது அவர் வந்து என்ன சொல்கிறாரு, தன்னுடைய தாய் தகப்பனுக்கு வந்து கீழ்ப்படியணும். ஒரு பைபிளில் உள்ளதை வச்சு அவர் சொல்கிறார், தன்னுடைய தாய் தகப்பனுக்கு கீழ்ப்படிகிற ஒரு குழந்தையா இருக்கணும். ஆனால் அவங்க வந்து தன்னுடைய பெற்றோர், தன் தாய் சொல்லுவதுக்கு வந்து கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. அவங்க தாயோட அவங்க பேசுறது கிடையாது, பேசி பல நாட்கள் ஆகிவிட்டது, பல மாதங்கள் ஆகிவிட்டது, என்ன சொன்னாலும் வந்து அவங்க கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்கன்னு என்கிட்ட வந்து நிறைய கம்ப்ளைண்ட் வந்து சொன்னார். ஒரே வீட்டில் இருந்தாலுமே தனித்தனியாக இருக்கிற ஒரு சூழ்நிலையில் இருக்காங்க. அவங்க அம்மா வந்து என்கிட்ட சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாங்க. அதாவது அவங்க சொல்லும் போதே ஒரு தவறான பிள்ளைங்கிற ஒரு பாயிண்டில் தான் அவங்க பேசுனாங்க. பேசும்போது நான் அப்புறம் அந்த சகோதரன்ட்ட நான் சொன்னேன், தவறுன்னு எதை வச்சு சொல்கிறீங்க, அங்கே என்ன தவறு நடந்துச்சுன்னு உங்களுக்கு தெரியுமா? ஏன் அதே இது அவங்க அம்மா மேலே அந்த தவறு இருந்திருக்கலாம், அதை அந்த பொண்ணு வந்து அதை வெளிப்படுத்தாமல் மன கஷ்டப்பட்டு ஒதுங்கி இருந்திருக்கலாம். நம்ம அம்மாவுக்கு நம்ம சொல்லி பார்த்துருப்பா, அவங்க அம்மா அந்த தவறை வந்து திருத்திக்கிற மாட்டேன்ருப்பாங்க. இப்போ நம்ம அம்மாவை வந்து நம்ம வெளியே சொல்ல முடியாது அப்படின்னு அவளாக ஒதுங்கியிருக்கலாம், கொஞ்சம் டைம் கேட்டிருக்கலாம். இதை வந்து அந்த தவறை அவங்க திருத்த மாட்டேங்கிறாங்க, என்னால் அதை அவங்ககிட்ட வந்து அந்த தவறை திருத்தலைன்னா என்னால் போய் அவங்ககிட்ட பேச முடியாதுன்னு அவள் ஒதுங்கியிருக்கலாம். இதையும் புரிஞ்சுக்கிறாம நீங்கள் பேசுகிறீங்க. ஒரு பெண் தன் குடும்பத்தில் ஒருத்தர் நபரோட பேசலை, இல்லை எல்லாத்துக்கும் பிடிக்கலன்னா 2 பாயிண்ட் இருக்குது. ஒன்று, பணம் இருக்கிறவன் வந்து ஒரு குடும்பத்தில் ஒரு பெஸ்ட்டான ஒருத்தன், ஒரு ஒரு பெரிய மனிதன் இருந்தால் அவன் தவறே பண்ணியிருந்தாலும் அந்த குடும்பத்தில் சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவாங்க. இவன் தவறு பண்ணியிருக்க மாட்டான், இருந்தாலும் இவனை தான் தூத்துவாங்க. அப்படிப்பட்ட ஃபேமிலி நிறையா இருக்குது. அது ரெண்டாவது என்ன பண்ணுவாங்க, என்ன பிரச்சனை நடந்துச்சுன்னு தீர விசாரிக்கவும் மாட்டாங்க. தப்பா, நீ தப்பு தான், நீ தப்பு தான் பண்ணியிருப்ப, நீ என்ன சொல்கிறது, இல்லைம்மா பேசாத, நீ தப்பு தான் பண்ணியிருப்ப அப்படிங்கிற ஃபேமிலி நிறையா முட்டாளான ஃபேமிலி இருக்குது. குழந்தைங்களை என்றைக்குமே பேச விடுங்க. அவங்க என்ன சூழ்நிலையில் என்ன தவறு பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நல்ல வார்த்தைகளை சொல்லுங்கள், அன்பான வார்த்தைகளை சொல்லுங்கள். அவங்களே அவங்க தவறை உணர்ந்துருவாங்க. இல்லையா அவங்க தவறு பண்ணலையா அதை கேளுங்க, நான் இப்படி பண்ணலாமா அப்படி சொன்னால் அதில் உண்மை இருக்கும். பெற்றவங்க அன்பாக பேசும்போது அவங்க பொய் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன் அந்த பெண்ணை வந்து தன் தாய் சொல்லியிருக்காங்கிறீங்க, அவ வந்து தாய் வந்து ஈஸியாக தன் மகன் மேலே வந்து தவறு சொல்லிட்டாங்க, கீழ்ப்படிய மாட்டேங்கிறாங்க, இப்படி பண்ணுறாங்கன்னு. அவள் வந்து தன் அம்மாவுக்கு ஒரு அவமானத்தை தேடி கொடுக்கக்கூடாதுன்னு அவள் சொல்ல கிடையாது. என் தாய் வந்து என்ன பிரச்சனை என்ன தவறு பண்ணாங்கன்னு அவள் சொல்ல கிடையாது. மௌனமாக ஒதுங்கிட்டான். தன் மனசுக்குள்ளேயே அந்த வேதனையும் வருத்தங்களையும் வச்சுக்கிட்டா. யார்ட்டையுமே அவள் சொல்லலை. அவளால் முடியல, என்கிட்ட வந்து அதை வெளிப்படுத்தினான். அவளால் அதை தாங்கிக்கிற முடியல. அந்த தவறு வந்து தொடர்ந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அவளால் அதை தாங்க முடியல. எங்கேயாச்சும் போயிடலாமா, பல குழப்பம். ஒரு நல்ல வழி நடத்த ஒரு சர்ச்சுக்கு வந்து ஒரு நல்ல விஷயங்களை கற்றுக்கிட்ட பொண்ணுனால தவறான ஒரு முடிவு அவளால் எடுக்க முடியல. யோசிக்கிறா, நிறைய யோசிக்கிறா, என்ன பண்ணலாம், நம்ம அதை விட்டு வெளியே போயிடுவோமா, இல்லை நம்ம அம்மாவை அதுலேருந்து மீட்டு கொண்டு வந்துருமான்னு அவள் யோசிக்கிறா. அவள் நல்ல பொண்ணை கண்டு யோசிக்கிறா. நீங்கள் அது தெரியாமல் அந்த பொண்ணை தூத்துறீங்க. இப்போ ஒரு நபர்கிட்ட வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, இதே மாதிரி எத்தனை நபர்கிட்ட சொல்லியிருப்பாங்க. அப்போ 10 பேர் 10 விதமாக ஒரு வார்த்தையே 2 வார்த்தை 3 வார்த்தையாக போட்டு பேசும்போது அந்த பிள்ளை லைஃப் என்ன ஆகும், அந்த பிள்ளை வாழ்க்கை என்ன ஆகும்? தவறே அந்த லெக்கில் நடந்திருக்காது. ஏதோ ஒரு பிரச்சனைக்கு எங்கேயோ கொண்டு வந்து முடிச்சு போடுவீங்க. இப்படித்தான் சில பேர் வாழ்க்கை வந்து தவறே பண்ணாமல் தண்டனை அணிவிக்கிறாங்க. முடிஞ்சால் நல்ல வார்த்தைகளை சொல்லி அவங்கள வந்து அவங்களால அன்பான வார்த்தைகளை சொல்லி அவங்கள ஆறுதல் படுத்துங்க. இல்லையா அவங்க பக்கம் இருக்கிற நியாயத்தை வந்து கேளுங்க. இல்லையா அமைதியாக போயிருங்க. உங்களுக்கு அது தேவையே கிடையாது. அடுத்தவங்க பர்சனல் உங்களுக்கு எதுக்கு, அவங்க பார்த்துக்கிடுவாங்க. யாரையும் காயப்படுத்தாதீங்க.